Hello friends, welcome to my channel. வாங்க நம்ம இன்றைக்கி ஒரு வகுத்தல் சம்மு ரொம்பவே ஈஸியான மெத்தடில் நம்ம குயிக்காக பார்த்துடலாம். தெரியாதவங்க கூட பார்த்தீங்கன்னா டக்குன்னு புரிஞ்சுப்பீங்க. நீங்களும் மேக்ஸில் ஈஸியாக மார்க் எடுக்கலாம். வாங்க சூப்பரான ஈஸியான மெத்தடு ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு கொடுத்துருக்க நம்பரை பாருங்கள். ஒரு 5 டிஜிட்டில் ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பரை வந்துட்டு 9ஆல் டிவைட் பண்ண போகிறோம். 9ஆல் டிவைட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்துட்டு 9 டேபிள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இப்போ நிறைய பேருக்கு வந்துட்டு 9 டேபிள் வந்துட்டு மெமரி பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் அப்படி வந்து மெமரி பண்ணல அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்துட்டு இது மாதிரி சைடில் வந்துட்டு 9 டேபிளை வந்து ஃபுல்லாக ஒரு 10 வரைக்கும் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சம் போடுறப்ப ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நம்ம வந்துட்டு கொடுத்துருக்க 5 டிஜிட் நம்பரை வந்துட்டு ஃபஸ்ட்டு எழுதிக்கலாம். நம்ம டிவைட் பண்ண போகிற நம்பரை வந்துட்டு இப்படி லெஃப்ட்டில் வந்து சைடில் போட்டுக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு இப்போ வந்துட்டு 1, இப்போ வந்துட்டு இங்கே ஃபஸ்ட் நம்பரை தான் நம்ம பார்க்கணும். ஃபஸ்ட் நம்பர் வந்து 1 இருக்கிறதுனால நம்ம வந்துட்டு 1 வந்துட்டு 9 வச்சுட்டு 1 நம்ம டிவைட் பண்ண முடியாது. ஸோ நம்ம வந்துட்டு இப்போ 18க்கு நம்ம பார்க்குறோம். இப்போ 9 டேபிளில் பாருங்கள், 1 9 are 9, 2 9 are 18 கிடைக்கிது. பார்த்தீங்களா? கவனிங்க நல்லா, 2 9 are 18 கிடைக்குதா? பார்த்தீங்களா? அப்போ நம்மளுக்கு வந்துட்டு 18 எங்கே வந்திருக்கு? 2ல் தான் வந்திருக்கு. இப்போ இந்த 2 எங்கே போடணும்? மேலே போடணும். டாப்பில் போடுங்க. 2 9 are 18, 2 9 are 18 போட்டாச்சா? 2 9 are 18 போட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம வந்துட்டு இந்த நம்பரை வந்துட்டு மைனஸ் பண்ண போகிறோம். சேம் நம்பரை மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு 0 கிடைக்கும். ஓகேங்களா? சேம் நம்பரை மைனஸ் பண்ணும்போது 0 கிடைக்கும். ஓகே, 0 போட்டாச்சு. நெக்ஸ்ட் நம்ம 1 டிஜிட் தான் இறக்கணும், 2 டிஜிட்லாம் இறக்கக்கூடாது. 1 டிஜிட் நம்ம வந்துட்டு இறக்கும்போது 9 வந்துட்டு இப்போ நம்ம இறக்கிக்கலாம். பாருங்கள், 9ஆல் டிவைட் பண்ண போகிறோம். இப்போ 9 டேபிள் எங்கே இருக்குன்னு பாருங்கள், 1 9 are 9. இப்போது 1 9 are 9 வந்துட்டு நம்மளுக்கு ஈஸியாக கிடச்சிருச்சா? இப்போது இந்த 1 வந்துட்டு மேலே போடுங்க. 1 போட்டிங்களா? 1 9 are 9. இப்போ வந்துட்டு மைனஸ் பண்ண போகிறோம். சேம் நம்பரை மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு 0 கிடைக்கும். பார்த்தீங்களா? 0 கிடைச்சிருச்சு ஈஸியாக. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வந்துட்டு ஒரு டிஜிட்டை வந்து கீழே இறக்க போகிறோம். பார்த்தீங்களா? இது 2 தான் இருக்குது. இப்போ 9 டேபிள் வந்து 2ல் வந்து போகாது. ஸோ நம்ம என்ன பண்ணணும், இப்போ 2வை நம்ம டைரெக்டாக போடக்கூடாது. இப்போ அதுக்கு பதிலாக நம்ம 0 சேர்த்துக்கிறோம். 0 சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம 2வையும் இறக்கிக்கலாம், 7ஐயும் இறக்கிக்கலாம். ஒரு 2 டிஜிட் இறக்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு 0 சேர்த்தா தான் நம்ம 2 டிஜிட்டை டேரெக்டாக இறக்க முடியும். பாருங்கள், இப்போ 27 நம்ம அப்படியே இறக்கியாச்சு. இப்போ 27 வந்துட்டு 9 டேபிள் எங்கே இருக்குன்னு பாருங்கள். 3 9 9 are 27 ஈஸியாக கிடச்சிச்சா பார்த்தீங்களா? இப்போ 3 எங்கே போகுது? 3 9 are 27 ஈஸியாக கிடச்சிருச்சா? இப்போ வந்துட்டு மைனஸ் பண்ண போகிறோம். சேம் நம்பரை மைனஸ் பண்ணால் 0 கிடச்சிருச்சு. பார்த்தீங்களா? நம்மளுக்கு ஈஸியாக ஆன்சர் கிடச்சிருச்சு. இப்போ நம்மளுக்கு மேலே டாப்பில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நம்பர் தான் நம்மளுக்கு வந்துட்டு ஆன்சர். ஓகேங்களா? எவ்வளோ ஈஸியான மெத்தட் பார்த்தீங்களா? இந்த மெத்தடை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களாலையும் செம்ம சூப்பராக போட முடியும். Thank you for வாட்சிங்.